12ஆம் வகுப்பு கணிதம் chapter 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி 1.1 வினா எண் 11. ஏ ஈக்குவல் டு ஒரு அணி கொடுத்துருக்காங்க, 1 tan x minus tan x 1 அப்படின்னா AT into A inverse equal to cos 2x minus sin 2x sin 2x cos 2x நிறுவ சொல்லியிருக்காங்க. முதல்ல ஏ ஈக்குவல் டு எடுத்து எழுதிப்போம். AT அப்படிங்கிறது நிரல் நிறைய பரிமாற்றம் பண்ணுறோம். முதல் நிறைய முதல் நிரலாக மாற்றுறோம். 1 tan xங்கிற நிறை 1 tan xங்கிற நிரலாக மாறிடுது. ரெண்டாவதாக இருக்கிற நிறைய ரெண்டாவது நிரல் மைனஸ் tan x 1. இதுக்கு பேர் தான் ஏடி. கணக்கில் ஏடி இருக்குது. அடுத்தது என்ன இருக்குன்னா ஏ இன்வெர்ஸ். ஏ இன்வெர்ஸுக்கு ஃபார்முலா என்ன? 1 பை மட்டு A into adjoint of A, அதாவது ஏயோட சேர்ப்பு அணி. ஏங்கிறது இது. இதுக்கு தான் இப்போ நேர்மாறு கண்டுபிடிக்க போகிறோம். மட்டு ஏ, மட்டு ஏ அப்படின்னா 1 tan x minus tan x 1. இதுக்கு அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கணும். குறுக்க பெருக்கணும்னா 1 into 1 1 minus tan x into tan x tan square xன்னு வரும். ஆனால் குறுக்க பெருக்கிறப்போ ஒரு மைனஸ் வரும் இல்லையா, அதனால 1 ப்ளஸ் tan square xன்னு வரும். மட்டு ஏயோட மதிப்பு. ஏ இன்வெர்ஸ் ஈக்குவல் டு 1 பை மட்டு ஏ என்ன? 1 ப்ளஸ் tan square x மட்டு ஏ. அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ, அதாவது சேர்ப்பணி. எதோட சேர்ப்பணி? ஏயோட சேர்ப்பணி. ஏ இருக்கு இல்லையா, அதுக்கு சேர்ப்பணி எப்படி கண்டுபிடிப்போம்? இந்த 1 1 ரெண்டுத்தையும் இடத்த மாற்றுவோம். 1 1 இடத்த மாற்றினா திருப்பி என்ன வரப்போகுதுன்னா அதே தான் இருக்க போகுது. ஏன்னா 1 1 ரெண்டும் ஒரே நம்பராக இருக்கிறதுனால இடத்த மாற்றினாலும் அதே நம்பர் தான் இருக்கும். அடுத்து இந்த ரெண்டுத்துக்கும் என்ன செய்யணும்னா குறியை மாற்றணும். ப்ளஸ் tan xங்கிறது மைனஸ் tan x ஆகிடும், மைனஸ் tan xங்கிறது ப்ளஸ் tan x ஆகிடும். இதுதான் வந்து என்னென்னா ஏ இன்வெர்ஸ். எல்ஹெச்எஸ் கணக்கில் எல்ஹெச்எஸ் என்ன இருக்குன்னா ஏடி இன்ட்டு ஏ இன்வெர்ஸ். ஏடியையும் ஏ இன்வெர்ஸையும் பெருக்கணும். ஏடிங்கிறது என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்னா அதை எடுத்து எழுதிடணும். ஏற்கனவே எழுதியிருக்கோம். ஏடிங்கிறது என்னன்னா அது ஒரு ஏடி. இதை அப்படியே எடுத்து எழுதிக்கிறோம். 1 மைனஸ் tan x plus tan x plus 1. இது ஏடி. அடுத்தது ஏ இன்வெர்ஸ், ஏயோட நேர்மாறு இதை கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்ல, இதை எடுத்து இங்கே எழுதிடுறோம். 1 by 1 plus tan square x 1 minus tan x plus tan x 1. ஏடியையும் ஏ இன்வெர்ஸையும் எழுதியாச்சு. இந்த ரெண்டுத்தையும் பெருக்க வேண்டியதுதான். 1 பை இந்த 1 ப்ளஸ் tan square x அப்படியே இருக்கட்டும். முதல் நிறையால் முதல் நிரல் 1 into 1 1 minus tan x into tan x minus tan square x. 1 into 1 minus tan x into tan x tan square x. அடுத்தது முதல் நிறையால் இரண்டாவது 1 into minus tan x minus tan x minus tan x into 1 minus tan x. முதல் நிறையால் நிரல் 1 நிரல் 2 எழுதியாச்சு. அடுத்தது இரண்டாவது நிறையை எடுத்துக்கிட்டு நிரல் 1 நிரல் 2, இரண்டாவது நிறையால் இதை பெருக்கிறோம். Tan x into 1 tan x, அப்புறம் 1 into tan x tan x. இரண்டாவது நிறையால் முதல் நிரலை பெருக்கியாச்சு. அடுத்தது இரண்டாவது நிறையால் இரண்டாவது நிரல் tan x into minus tan x minus tan square x 1 into 1 1. 1 by 1 plus tan square x உள்ளார கொண்டு போகிறப்ப 4 உறுப்புக்கும் வகுத்தல்ல இதை எழுதணும். எப்படின்னா 1 மைனஸ் tan square x வகுத்தல் 1 ப்ளஸ் tan square x. இதுக்கு கீழே இது, இதுக்கு கீழே 1 ப்ளஸ் tan square x, மேலே வந்து மைனஸ் tan எக்ஸும் மைனஸ் tan எக்ஸும் மைனஸ் 2 தடவை tan x இதோட பெருக்கிறோம். அதாவது tan x plus tan xங்கிறது 2 tan x வகுத்தல் 1 ப்ளஸ் tan square x. அடுத்தது இங்கே என்ன இருக்குது? 1 மைனஸ் tan square x வகுத்தல் 1 ப்ளஸ் tan square x.
Equal to 1 minus tan square by 1 plus tan square அப்படிங்கிறது காஸ் ரெண்டு எக்ஸோட ஃபார்முலா. காஸ் ரெண்டு எக்ஸோட ஃபார்முலா இது. Minus 2 tan x by 1 plus tan square அப்படிங்கிறது சைன் ரெண்டு எக்ஸோட ஃபார்முலா. இதுக்கு பதிலாக காஸ் ரெண்டு எக்ஸ், இங்கே இருக்கிற மைனஸ் அப்படியே எழுதிட்டு மீதி இருக்கிறதுக்கு சைன் ரெண்டு எக்ஸ். அதே போல் இங்கேயும் என்ன வரும்? இது எதோட ஃபார்முலானா சைன் ரெண்டு எக்ஸோட ஃபார்முலா. இது எதோட ஃபார்முலானா காஸ் ரெண்டு எக்ஸோட ஃபார்முலா. இதுதான் கணக்கில் வந்து RHS நிறுவ சொல்லியிருக்கிறது, நிறுவப்பட்டது. அவ்வளோதான்.